Hello guys, I'm Lakshmi. Welcome back to Language Quest. என்னடா இது லேப்டாப்பும் கையுமா வந்திருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக தான். But content wise no compromise. As usual இன்னைக்கான டாபிக் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நம்ம டே டு டே லைஃப்பில் தமிழில் ரொம்ப காமனாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய சென்டென்சஸ் தான் இங்கிலீஷில் லேர்ன் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு கிடைக்குதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த விஷயம் உனக்கு கிடைச்சிருக்கு, இதுக்கு அவன் தகுதியானவன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இவனுக்கு போய் அந்த விஷயம் கிடைச்சிருக்கு, அதுக்கு இவன் தகுதியே இல்லாதவன் அப்படி சொல்லுவோம். இல்லைன்னா இன்னும் கிடைக்கணும், இது மட்டும் இல்லை இன்னும் உனக்கு கிடைக்கணும், ஏன்னா நீ அந்த அளவுக்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்லுவோம். நக்கலா கூட சம்டைம்ஸ் சொல்லுவோம், இந்த மாதிரி உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான சென்டென்சஸ் எப்படி இங்கிலீஷில் பேசுறது, அதுக்குண்டான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாம போடக்கூடிய வீடியோஸ் உங்களை தொடர்ந்து வந்து சேரும். அப்புறம் என்ன, without any further delay, let's get into the video. இப்போ ஒரு விஷயம் உனக்கு இதுக்கு மேலேயும் கிடைக்கணும், ஏன்னா நீ அந்த அளவுக்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஃபார்முலாவை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். சப்ஜெக்ட் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் டிசர்வ் போடுவோம், இல்லைன்னா டிசர்வ்ஸ் அப்படின்னு போடுவோம். அதுக்கப்புறம் ஈவன் மோர் பிளஸ் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரியான சென்டென்சஸ் பேச போறோம். அதுக்கப்புறம் சும்மா இந்த மாதிரி நீ அதுக்கு தகுதியானவன் தான் அப்படின்னு சிம்பிளா சொல்றதுக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுவோம். என்னது? சப்ஜெக்ட், டிசர்வ் இல்லாட்டி டிசர்வ்ஸ், அது கூட ஆப்ஜெக்ட் சேர்த்து பேசுவோம். இதுவே நம்ம நெகட்டிவா சொல்றோம். இப்போ நீ அதுக்கு தகுதியானவன் தான் அப்படி சொல்லும் போது பாசிட்டிவ், நீ அதுக்கு தகுதியானவனே கிடையாது, நீ அதுக்கு தகுதியானவன் கிடையாதுன்னு சொல்லும் போது அது நெகட்டிவா மாறுது. ஸோ நெகட்டிவா இந்த மாதிரி தகுதி இல்லாதவன் அப்படியெல்லாம் சொல்லும் போது இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம பேசுவோம். ஓகேவா? அது என்னது? சப்ஜெக்ட், don't இல்லைன்னா டசன்ட் டிசர்வ் போட்டு ஆப்ஜெக்ட் போட்டு பேசுவோம். இதுல சப்ஜெக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியும். சப்ஜெக்ட் அப்படிங்கிறது என்னது? I, we, you, they, he, she, it, அப்புறம் எனி கைண்ட் ஆஃப் நேம்ஸ், எந்த பெயர்களா இருந்தாலும் அது சப்ஜெக்ட்ஸ்ல தான் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அதே மாதிரியே ஃபார்முலால டிசர்வ் இருக்கு, ஈவன் மோர், இதெல்லாம் அப்படியே போட்டுருவோம். அந்த டிசர்வ்ஸ் அப்படிங்கறது எப்ப போடுவோம்னா, இங்க பாருங்க, சப்ஜெக்ட்ஸ் வந்து I, we, you, they இருக்கும்போது டிசர்வ்னு போடுவோம். இதுவே சப்ஜெக்ட்ஸ் வந்து he, she, it, names வரும்போது டிசர்வ்ஸ் அப்படின்றது போடுவோம். மித்தபடி எல்லாமே சேம் தான். ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோலயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ்ல யாரை, என்ன அப்படின்னு கேள்வி கேட்டு அதுக்குண்டான பதில், அதுக்கு கிடைக்கக்கூடிய பதிலை தான் நம்ம ஆப்ஜெக்ட்னு சொல்லுவோம். இப்ப கன்ஃபியூசிங்கா இருந்தாலும் சென்டென்சஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிரும். ஓகேவா? சரி, இப்போ அதே மாதிரி நெகட்டிவ்ல சொல்லும்போது சப்ஜெக்ட்ஸ் வந்து I, we, you, they இருந்ததுன்னா don't deserve அப்படின்னு போடுவோம். இதுவே சப்ஜெக்ட்ஸ் வந்து he, she, it, names இருந்ததுன்னா டசன்ட் டிசர்வ் அப்படிங்கறத போட்டு இந்த மாதிரியான சென்டென்சஸ் பேசுவோம். எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே புரிஞ்சிடும். அதனால எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்த்துடலாம். Let's see the first sentence. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்கள் இன்னும் அதிகமான அன்பை பெற தகுதியானவர் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? சரி, இது எப்படி English ல மாத்தலாம் அப்படிங்கறதையும் நான் கொடுத்துருக்கிறேன். You deserve even more love அப்படிங்கறது இல்ல. ஃபார்முலா பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா? இங்க சப்ஜெக்ட் என்ன? தமிழ்ல நீங்கள் அப்படிங்கிறது தான். அதுக்குண்டான English வேர்டு என்ன? யூ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, ஃபார்முலால என்ன இருக்கு? டிசர்வ் இல்லைன்னா டிசர்வ்ஸ் அப்படின்னு இருக்கு. இங்க சப்ஜெக்ட் நமக்கு வந்து யூ வந்தனால என்ன வரும்? டிசர்வ் அப்படிங்கறத நம்ம போடுவோம். அதனாலதான் நம்ம இங்க என்னன்னு போட்டிருக்கிறோம்? டிசர்வ் அப்படிங்கறத நம்ம போட்டாச்சு. இதுக்கு உண்டான தமிழ் அர்த்தம் என்ன? தகுதியானவர் அப்படிங்கறது தான் நம்ம இங்க என்னன்னு போட்டிருக்கிறோம்? டிசர்வ் அப்படின்னு போட்டிருக்கிறோம். அடுத்து ஃபார்முலால என்ன இருக்கு? மேல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபார்முலால ஈவன் மோர் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஈவன் மோர் அப்படிங்கிறது என்ன? தமிழ்ல இன்னும் அதிகமான. ஈவன் மோர் அப்படிங்கிறது இன்னும் அதிகமான அப்படிங்கறத நம்ம என்னன்னு மாத்தி இருக்கிறோம்? Even more. அடுத்து என்னத்தை அவரை இன்னும் அதிகமா பெறதுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். சோ என்ன அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். அதுக்குண்டான ஆன்சர் என்ன? அன்பை அப்படின்னு தமிழ்ல சொல்லியிருக்கிறோம். சோ English ல அன்புக்கு என்ன? லவ் அப்படிங்கிறது. So just read the sentence now. ஃபுல்லா நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. According to the formula, you deserve even more love அப்படிங்கறதா இந்த சென்டென்ஸ்க்கு உண்டான கரெக்டான English ஃபார்மேஷன். அதுவும் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம அப்படியே மாத்தியாச்சு. இப்போ உங்களுக்கு ஆப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறது கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ ஒரு சென்டென்ஸ்ல என்ன இல்லைன்னா யாரை அப்படின்னு கேள்வி கேட்டு இந்த மாதிரி அன்பை இல்லைன்னா ஒருத்தரோட பெயரோ இல்ல ஒருத்தரை பத்தியோ சொல்லும் போது அது ஆப்ஜெக்டா மாறிடும். ஓகேவா? Let's see the second sentence. இந்த சென்டென்ஸ் பாருங்க. நீங்கள் இன்னும் அதிகமான பாராட்டை பெற தகுதியானவர். அதேதான், ஆனா பாராட்டை பெற தகுதியானவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? சோ ஃபார்முலா பாருங்க, இன்னும் அதிகமான அப்படின்னு தான் இருக்கு. சோ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன? இத டிசர்வ் இல்லைன்னா ஈவன் மோர் போட்டோம்னா இந்த சென்டென்ஸ் நம்ம English ல பேசிடலாம். ஓகேவா? இந்த சென்டென்ஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன சப்ஜெக்ட் இருக்கு? இங்கேயும் நீங்கள் அப்படிங்கறதா இருக்கு. சோ நீங்கள் அப்படின்னு English ல என்ன சொல்லுவோம்? யூ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பெற தகுதியானவர். என்னது? பெற தகுதியானவர். இது எப்படி English ல சொல்லலாம்? You deserve அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னும் அதிகமான அப்படின்னு தமிழ்ல இருக்கு இல்லையா? இன்னும் அதிகமான, இது எப்படி English ல சொல்லலாம்? ஈவன் மோர் அப்படின்னு சொல்லுவோம். English ல நம்ம ஈவன் மோர் அப்படின்னு ஆல்ரெடி கொடுத்தாச்சு. சரி, இப்போ இந்த பாராட்டை என்னத்தை அவங்க இன்னும் அதிகமா பெற தகுதியானவர் அப்படின்னு, அவரை என்ன இன்னும் அதிகமா பெற தகுதியானவர் நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். அதுக்குண்டான ஆன்சர் என்ன?
பாராட்டை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ இது English ல வந்து அப்ரிசியேஷன் கூட சொல்லலாம், கிரெடிட் அப்படின்னு சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும். சோ நம்ம என்ன அப்படின்னு கேள்வி கேட்கும் போது அதுக்குண்டான ஆன்சர் என்னவா இருக்கு? கிரெடிட் அப்படின்னு இருக்கு. சோ இது என்னதுதான்? ஆப்ஜெக்ட் தான். சோ இப்போ இந்த சென்டென்ஸ் நம்ம ஃபார்முலா படி பேசியாச்சு. Just read the sentence now. You deserve even more credit அப்படின்னா நீ இன்னும் அதிகமான பாராட்டை பெற தகுதியானவர் அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான அர்த்தம். அடுத்த சென்டென்ஸும் பார்த்தலாம். அவள் மேலும் அதிகமான மதிப்பை பெற தகுதியானவள். ரொம்ப ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ், ஓகேவா? இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சென்டென்சஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ஆல்சோ எஃபெக்டிவான சென்டென்சஸ் நம்ம English ல பேசி பழகுறதுக்கு. இந்த மாதிரியான சென்டென்சஸ் நம்ம டே டு டே லைஃப்ல ரொம்ப காமனா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சென்டென்சஸ் இல்லையா? அதனாலதான் நம்ம இந்த மாதிரியான சென்டென்ஸ் செலக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, just read the sentence now. அவள் மேலும் அதிகமான மதிப்பை பெற தகுதியானவள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ அவள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா? அவள் அப்படிங்கிறது தமிழ்ல English ல நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஷி. அவளை பத்தி பேசியிருக்கிறோம். சோ ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் தான் கொடுக்கணும்னு சொன்னனால நம்ம அவளை பத்தி பேசினனால அவள் அப்படிங்கிறத நம்ம இங்க எழுதியாச்சு ஷீ அப்படின்ட்டு. இப்ப தகுதியானவள் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு போடுவோம்? டிசர்வ் அப்படின்னு போடுவோம். சோ ஃபார்முலாலையுமே டிசர்வ் அப்படிங்கறது கொடுத்துருக்காங்க, நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அடுத்தது என்ன இருக்குது ஃபார்முலால? ஈவன் மோர் அப்படிங்கிறது இருக்கா? சோ இந்த இடத்துல மேலும் அதிகமான அப்படின்னு கொடுத்துருக்கோம். சோ மேலும் அதிகமான அப்படிங்கிறது English ல ஈவன் மோர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சரி, என்னது இன்னும் அதிகமா அவங்க பெறணும், பெறதுக்கு தகுதியானவன் சொல்லியிருக்கிறோம்? மதிப்பை. அப்ப மதிப்பு அப்படிங்கும்போது English ல நம்ம என்ன சொல்லலாம்? ரெஸ்பெக்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேவா? Just read the sentence now. She deserves even more respect அப்படின்னு தான் இந்த சென்டென்ஸ் நம்ம English ல பேசணும். Let's see the next one. Just read the sentence now. அவள் இந்த வாய்ப்புக்கு தகுதியானவள் அல்ல அப்படின்னு சொல்லி நெகட்டிவா சொல்லியிருக்கோம். அவள் அந்த வாய்ப்புக்கு தகுதியானவள் அல்ல அப்படின்னு சொல்லியாச்சா? சோ நெகட்டிவ்ல இருக்கும்போது நம்ம என்ன ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும்? தேர்ட் ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சரி, அவள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அவள் அப்படின்னா English ல நம்ம என்ன சொல்லணும்? ஷீன்னு போடணும் இல்லையா? சோ அவள் அப்படிங்கிறத நம்ம ஷீன்னு மாத்தி இருக்கிறோம். பட் ஏன் வந்து நம்ம ஷீங்கிறத ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிறோம்? அவளை பத்தி தான் பேசியிருக்கிறோம். சோ நம்ம யாரை பத்தி ஒரு சென்டென்ஸ்ல பேசுறோமோ அதுதான் சப்ஜெக்ட். அதனாலதான் நம்ம ஷீங்கிறத ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்கிறோம். அடுத்தது பாருங்க, ஷீ வந்ததுன்னா நெகட்டிவ் போங்க. ஷீ வந்ததுன்னா நம்ம என்ன போடணும்? டோன்டா டசன்டா? டசன்ட் டிசர்வ்னு போடணும். இங்க டோன்ட்டும் இருக்குது, டசன்ட்டும் இருக்கு. பட் சப்ஜெக்ட் வந்து ஷீ இருக்கிறதுனால ஷீ டசன்ட்னு போடும். She doesn't deserve அப்படின்னு என்ன அர்த்தம் தமிழ்ல? இந்த வாய்ப்புக்கு தகுதியானவள் அல்ல, தகுதியானவள் அல்லன்னு வரும்.
ஓகேவா? தகுதியானவள் அல்லன்னா டசன்ட் டிசர்வ். எதுக்கு, என்னத்துக்கு அவ தகுதியானவள் அல்ல அப்படி கேட்கும்போது ஆன்சர் என்ன கொடுக்கிறோம்? இந்த வாய்ப்புக்குன்னு சொல்றோம் இல்லையா? இந்த வாய்ப்புக்கு. அப்ப English ல இந்த திஸ் வாய்ப்புக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இப்ப just read the sentence now. She doesn't deserve this opportunity அப்படின்னு தான் இந்த சென்டென்ஸை நம்ம English ல பேசுவோம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தலாம். Just look at this sentence now. நீ உண்மையில் இந்த ஆதரவு பெற தகுதியானவள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீ உண்மையிலேயே இந்த ஆதரவு பெற தகுதியானவள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? சோ நார்மலா சொல்லியிருக்கிறோம். இதுக்கு மேலேயும் நீ தகுதியானவள், இன்னும் இத அதிகமா பெறணும் அப்படியெல்லாம் சொல்லல, நார்மலா சொல்லியிருக்கிறோம். அப்போ எந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணணும்? செகண்ட் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணி பேசணும். இப்போ நீ அப்படிங்கிறத நம்ம என்னன்னு போடுவோம்? சப்ஜெக்டா போடும்போது யூன்னு போடுவோம் இல்லையா? உண்மையில் அப்படிங்கும்போது நம்ம English ல என்னன்னு எழுதலாம்? ட்ரூலி அப்படிங்கிறத எழுதுவோம். அடுத்தது டிசர்வ், சப்ஜெக்ட் கூட டிசர்வ்ங்கிறது போடணும் இல்லையா? சோ டிசர்வ் போடணுமா இல்ல டிசர்வ்ஸ் போடணுமா? டிசர்வ் தான் போடணும். ஏன் டிசர்வ் போட்டிருக்கிறோம்? சப்ஜெக்ட் வந்து என்னன்னு வந்திருக்கு, யூன்னு வந்தனால டிசர்வ் அப்படிங்கிறத போட்டிருக்கிறோம். சோ டிசர்வ் அப்படிங்கிறது தமிழ்ல என்னது? தகுதியானவள் அப்படிங்கறது தான் தமிழ்ல நம்ம சொல்லுவோம். அடுத்தது எதுக்கு, என்னத்துக்கு தகுதியானவள் அப்படி கேட்கும்போது வர ஆன்சர் என்ன? இந்த ஆதரவு பெற அப்படின்னு சொல்லியிருக்கோம். சோ இந்த ஆதரவு அப்படிங்கும்போது English ல this support அப்படின்னு தான் பேசணும். Just read the sentence. You truly deserve this support அப்படின்னு தான் இதை நம்ம English ல பேசணும். Let's see the next sentence. நாங்கள் இந்த சுதந்திரத்தை பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல எது சப்ஜெக்ட்? நாங்கள் அப்படின்னு தான். ஏன்னா அவங்கள பத்தி தான் பேசியிருக்கிறாங்க. சோ நாங்கள் அப்படின்னு English ல வி அப்படின்னு போட்டுருவோம். சப்ஜெக்ட் தான் நம்ம அந்த மூணு ஃபார்முலாலையும் யூஸ் பண்ணுவோம். அதனால நம்ம அப்படியே போட்டாச்சு. அடுத்தது இங்க பாருங்க, நாங்கள் இந்த சுதந்திரத்தை பெற தகுதியானவர்கள் நார்மலா சொல்லியிருக்கோம். மேலும் தகுதியானவர்கள் அப்படியெல்லாம் அதிகமா இன்னும் அதிகமா தகுதியானவர்கள் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சோ நார்மலா சொன்னதுனால நம்ம என்ன ஃபார்முலா தான் சூஸ் பண்ணுவோம்? செகண்ட் ஃபார்முலா தான் சூஸ் பண்ணுவோம். சப்ஜெக்ட்க்கு அப்புறம் டிசர்வ் போடணும், இல்லைன்னா டிசர்வ்ஸ் போடணும். சப்ஜெக்ட் வின்னு இருக்கிறதுனால நம்ம என்னன்னு போடுவோம்? டிசர்வ்னு போடுவோம். ஓகேவா? அப்போ தகுதியானவர்கள் அப்படி சொன்னனால நம்ம இங்க என்னன்னு போடுறோம்? டிசர்வ் அப்படின்னு போட்டாச்சு. அடுத்தது எதுக்கு, என்னத்துக்கு அவங்க தகுதியானவர்கள்னு ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு ஆன்சர் என்ன வருது? இந்த சுதந்திரத்தை பெற அப்படின்னு வருது இல்லையா? சோ English ல சுதந்திரம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இந்த திஸ் சுதந்திரம் அப்படிங்கும்போது ஃப்ரீடம் அப்படின்னு தான் நம்ம சொல்வோம். இப்ப சென்டென்ஸ் ரீட் பண்ணி பாருங்க. We deserve this freedom அப்படின்னு தான் இந்த சென்டென்ஸ் நம்ம English ல பேசுவோம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தலாம். Just see the sentence now. அவன் அந்த கருணையை பெற தகுதியானவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா? சோ கருணையை அப்படிங்கும்போது கருணை அப்படின்னா மெர்சின்னு கூட சொல்லலாம். பட் நம்ம இங்க என்ன மாதிரி மாத்திரம் கரெக்டா இருக்குமோ அதை தான் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஜஸ்ட் பாருங்க, அவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அவனை பத்தி பேசியிருக்கிறோமா? அதனால சப்ஜெக்ட்ல நம்ம என்னன்னு போடணும்? அவன் தான் போடணும். அவன்னா ஹி. அடுத்தது தகுதியானவன் அப்படிங்கறத தான் நம்ம செகண்டா சேஞ்ச் பண்ணுவோம். ஏன்னா ஃபார்முலாலையும் அப்படிதான் இருக்கு. இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சருக்கு உண்டான ஃபார்முலாலையுமே என்னென்ன இருக்கு? தகுதியானவன் தான் அடுத்ததா வரும். சோ அதுக்கு என்ன English ல டிசர்வ் அப்படிங்கிறது இல்லையா? ஹி வந்தனால டிசர்வ்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். அடுத்தது என்னது அவன் பெறதுக்கு தகுதியானவன்? கருணையை, அந்த கருணையை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கருணையை பெற. சோ கருணை அப்படிங்கிறது இந்த இடத்துல கைண்ட்னஸ் அப்படின்னு போட்டோம்னா ரொம்ப ஆப்டா இருக்கும். அதனாலதான் this kindness அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். ஓகேவா? Just read the sentence now. He deserves this kindness அப்படிங்கறத கரெக்டான சென்டென்ஸா இருக்கும் இந்த தமிழ் சென்டென்ஸ்க்கு. Just see the sentence now. இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நீ தகுதியற்றவன் அப்படின்னு நெகட்டிவா சொல்லியிருக்கோம். நீ தகுதி இல்லாதவன் அப்படின்னு நெகட்டிவா சொல்லியிருக்கிறோம். சோ நெகட்டிவா சொல்லும் போதும் ஆஸ் யூஷுவல் என்னதான் போடணும்? சப்ஜெக்ட் தான் ஃபர்ஸ்ட் போடணும். இந்த இடத்துல என்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க? நீ அப்படின்னு இல்லையா? நீ அப்படிங்கறதா சப்ஜெக்ட். அப்ப நீனா என்ன English ல? யூ அப்படிங்கறத போடுவோம். அப்புறம் தகுதியற்றவன் அப்படிங்கும்போது இங்க என்ன இருக்கு? தகுதியற்றவன் இல்லையா? தகுதியற்றவனா don't deserve இல்லைன்னா டசன்ட் டிசர்வ். அப்போ யூ வந்தனால நம்ம என்னதான் போடணும்? யூ வந்தனால don't deserve அப்படிங்கறதா போடணும். Don't deserve. ஓகேவா? ஓகே, you don't deserve என்னத்துக்கு அப்படின்னு கேட்கும்போது என்ன ஆன்சரா வருது? இந்த அற்புதமான வாய்ப்புக்கு அப்படிங்கிறது தான் ஆன்சரா வருது. அப்போ இந்த அற்புதமான வாய்ப்புக்கு அப்படிங்கறத தான் நம்ம English ல என்ன எழுதியிருக்கிறோம்? This wonderful opportunity அப்படின்னு English ல எழுதியிருக்கிறோம். Just read the sentence now. You don't deserve this wonderful opportunity அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் சென்டென்ஸ்க்கு உண்டான கரெக்டான English சென்டென்ஸா இருக்கும். நம்ம இப்படிதான் பேசணும். Let's see the next one. அணியிலிருந்து நீக்கப்பட நீ தகுதியானவன் அல்ல அப்படி சொல்லியிருக்கிறோம். சோ ஒரு விஷயம் அல்ல இல்லைன்னு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்லி நமக்கு தெரியணும் இது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு. ஓகேவா? சோ இந்த இடத்துல நெகட்டிவ் அப்படிங்கும் போது நம்ம தேர்ட் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். தேர்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னதான் போடுவோம்? சப்ஜெக்ட் தான் போடுவோம். இந்த இடத்துல நீ அப்படிங்கிறது தான் சப்ஜெக்டா வந்திருக்கு. ஸோ நீங்கிறது English ல யூ அப்படின்னு போடுவோம். சரி, அடுத்தது தகுதியானவன் அல்ல அப்படிங்கிறது தான் அடுத்ததா நம்ம எழுதுவோம். தகுதியானவன் அல்ல அப்படிங்கும்போது English ல என்னன்னு வரும்? Don't deserve இல்லைன்னா டசன்ட் டிசர்வ் வரும். இங்க சப்ஜெக்ட் என்னவா இருக்கு? யூவா இருக்கு. அதனால don't deserve அப்படிங்கறத போடுவோம். Don't deserve. Okay, என்னத்துக்கு அவன் தகுதியானவன் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்? அணியிலிருந்து நீக்கப்பட, அணியிலிருந்து நீக்கப்பட அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சோ அதுக்கு என்ன English ல? டு பி எக்ஸ்க்ளூடட் அப்படின்னா எக்ஸ்க்ளூடட்னா நீக்கப்படுறது. ஓகேவா? எதிலிருந்து? அணியிலிருந்து அப்படிங்கும்போது ஃப்ரம் the team அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான கரெக்ட் English சென்டென்ஸா இருக்கும். சரி, சென்டென்ஸ் ரீட் பண்ணி பாருங்க. You don't deserve to be excluded from the team அப்படின்னு தான் இந்த சென்டென்ஸ் நம்ம English ல பேசணும்.
இன்னைக்கான கிளாஸை எப்பயும் போல சூப்பராக பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இதை பெற நீ தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்றதுக்கும், இன்னும் உனக்கு அதிகமாக கிடைக்கணும் அந்த அளவுக்கு நீ தகுதியானவன் அப்படின்னு சொல்றதுக்கும், இதை பெறறதுக்கு இந்த விஷயம் உனக்கு கிடைக்கிறதுக்கு நீ தகுதி இல்லாதவன் அப்படியெல்லாம் சொல்றதுக்கு எப்படி English ல பேசணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த லெசன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான லெசனாக தான் இருக்கும் English கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு. அதே மாதிரியே இன்னைக்கான வீடியோவை நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் கொடுத்துருக்குறோம் இல்லையா? ஸோ உங்கள் சைட்லேருந்து என்ன இன்கன்வீனியன்ஸ் இருந்தாலும் சரி, எந்த விஷயம் புரியலை அப்படின்னாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக காமெண்ட்டில் சொல்லலாம். அதை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் ரெக்டிஃபை பண்ணி இம்ப்ரூவைஸ் பண்ணி நாங்கள் பெஸ்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களை தொடர்ந்து வந்து சேரும். அதே மாதிரி நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். Until then, take care, bye.